கடனை அடைக்கிறதுக்காக கல்யாணத்துல சிக்கிக்கிறாரு சந்தானம். இங்க நான் தான் கிங்கு படம் எப்படி இருக்கு தெரியுமா? சந்தானம் நடிப்புல ஆனந்த் நாராயணன் இயக்கத்துல இன்னைக்கு இங்க நான் தான் கிங்கு படம் வெளியாகி இருக்கு. இதனுடைய ட்ரெய்லர், பாடல்கள் எல்லாமே ரசிகர்களை கவர்ந்திருக்கிற நிலையில சந்தானமும் பயங்கரமா ப்ரமோஷன் பண்ணிருக்காரு. அதோடைய பலனா இப்போ படத்தை பார்த்தவங்க ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்துட்டு வராங்க. அப்படி இந்த படம் சந்தானத்துக்கு வெற்றியா தோல்வியாங்கிறத நம்ம பார்க்கலாம். மேட்ரிமோனில வேலை பார்க்கக்கூடிய சந்தானத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கடன் இருக்கு. அதை அடைக்கிறதுக்கு முன் வரக்கூடிய பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ ஜமீன் குடும்பத்தை சேர்ந்த ஹீரோயின் இதுக்கு ஓகே சொல்றாங்க. கல்யாணமும் நடக்குது. ஆனா அதுக்கப்புறம் தான் சந்தானம் ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிறாரு. அதுக்கப்புறமா கொடுத்த கடனை கேட்டு டார்ச்சர் வேற மேனேஜர் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. கடைசியில ஒரு கட்டத்துக்கு மேல மேனேஜர் சந்தானத்தினுடைய குடும்பத்தால இறந்து போயிடுறாரு. அந்த ஒரு கொலையை மறைக்கிறதுக்குள்ள குடும்பத்துக்கு இன்னொரு ஒரு ஷாக் காத்திருக்கு. அதுல இருந்து எல்லாம் இவங்க மீண்டு வந்தாங்களா இல்லையா, சந்தானத்தோட கடன் தீந்துதா, இதெல்லாம் தான் படத்தினுடைய கதையா இருக்கு. சந்தானத்தினுடைய மற்ற படங்கள்ல காமெடி கொஞ்சம் கம்மியா தான் இருந்துச்சு. ஆனா இதுல நம்மளால விண்டேஜ் சந்தானத்தை பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு காமெடியில அசத்தி இருக்காரு. அதே மாதிரி படத்துல இருக்கக்கூடிய மற்ற கேரக்டர்களுமே போட்டி போட்டு காமெடி பண்ணிருக்காங்க. சந்தானத்தோட தம்பி ராமையா, பாலசரவணன் நடிக்கக்கூடிய லூட்டி வேற லெவல்ல இருக்கு. ஹீரோயினை பொறுத்த வரைக்கும் கொடுத்த வேலையை கரெக்டா பண்ணிருக்காங்கப்பா. ஆனா படத்துக்கு மற்ற ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்ற வகையில இமான் தான் இருந்திருக்காரு. ஏன்னா அவருடைய பேக்ரவுண்ட் மியூசிக் வேற லெவல்ல ஸ்கோர் பண்ணிருக்கு. அதுவும் ஒரு பாடல் ரொம்பவே கேட்கறதுக்கு இனிமையாவும் இருக்கு. இப்படி படத்துல நிறைய பிளஸ் இருந்தாலும் செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் படம் கொஞ்சம் தடுமாறி இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரே நெகட்டிவா இருக்கு. ஆனா அதெல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒரு தடவை கண்டிப்பா இந்த படத்தை போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாம ஃபேன்ஸ் எல்லாம் இப்போ இந்த படத்தை பார்த்துட்டு ட்விட்டர்ல அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. அப்படி முக்கியமா பிரியாலயா, தம்பி ராமையா, பாலசரவணன், விவேக் பிரசன்னா இவங்கெல்லாம் பயங்கரமா இதுல நடிச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க காமெடி கலந்து எடுக்கப்பட்ட இந்த படத்துக்கு பாசிட்டிவா தான் எல்லாருமே ரிவ்யூ கொடுத்துட்டு வராங்க. அதுவும் சந்தானம் தம்பி ராமையா காம்போ வேற லெவல்ல இருக்கிறதா நிறைய சினிமா விமர்சகர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து செகண்ட் ஹாஃப்லயுமே கலகலன் தான் இருக்கு. ஆனா கொஞ்சம் அங்கங்க தடுமாறுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இமானினுடைய பேக்ரவுண்ட் மியூசிக்கை தான் எல்லாரும் அப்படி பயங்கரமா புகழ்ந்து தள்ளிட்டு வராங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவரு ஸ்கோர் பண்ணிருக்காரு. சோ சம்மருக்கு கண்டிப்பா இந்த ஒரு படம் ட்ரீட்டா இருக்கும். கண்டிப்பா எல்லாரும் போய் பாருங்கன்னு ட்விட்டர்லயுமே விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுட்டு வருது.